அன்பு கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு பொதுவாக உங்கள் ராசிக்கு ஆறாவது வீட்டில் சனி பகவான் வக்ரமாக இருந்தார். அதனால உங்களுக்கு காரிய தடைகள் நடந்துட்டே இருந்தது. நீங்கள் நினைச்ச காரியத்தை சரியாக முடிக்காமல் தள்ளி போயிட்டே இருந்தது. ஏன்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். ஸோ இந்த வாரத்தில் வந்து அந்த காரியங்கள் எல்லாம் ஸ்பீடப் ஆகும், எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். குரு பார்வை இருந்தாலும் குரு வக்ரமா இருக்காரு. உங்களுக்கு வந்து அந்த குரு வக்ரமா இருக்கிறதுனால அவருடைய பலம் இல்லாம இருக்கு. ஆனா குருவை பொறுத்தவரை உங்களுக்கு மூணுக்கும் ஆறுக்கும் அதிபதியா இருந்ததுனால அந்த தடைகள் வந்து இன்னும் ஃபுல்லா விலகாம உங்களுக்கு ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இப்ப இந்த வாரத்தை பொறுத்தவரை திங்கள், செவ்வாய், புதன் இந்த மூணு நாளும் தொழில் ரீதியாகவும் இல்லை வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வியாபார ரீதியாகவும் உங்களுக்கு ஒரு சில குழப்பங்கள் இருக்கும். அதை வந்து எப்படி நிவர்த்தி பண்றது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சில குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பங்கள் வந்து வியாழன் வெள்ளியில வந்து உங்களுக்கு சரியாயிடும். வியாழன் வெள்ளியில அந்த குழப்பங்கள் நீங்கிடும். பொருளாதார ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த பண வரவுகள் உங்களுக்கு நடக்கும். எல்லா காரிய தடைகளையும் வம்பு வழக்குகள் இது மாதிரி எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு உங்களுக்கு வியாழன் வெள்ளி இந்த ரெண்டு நாளும். சனி ஞாயிறை பொறுத்தளவில் திரும்ப வந்து ஒரு சில ஒரு சில ஸ்லாகிங், ஒரு சின்ன ஒரு குழப்பங்கள் இருக்கும், மனசுல ஒரு சோர்வு இருக்கும் சனி ஞாயிறை பொறுத்தளவில். பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தளவு வியாழன் வெள்ளி இந்த ரெண்டு நாளும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தளவில் குரு பகவானை வேண்டிக்கிறது உங்களுக்கு நல்லது. எல்லா வகையிலையும் வெற்றி கிடைக்கும். நன்றி.